Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான விலாக் தான். இன்றைக்கி வந்து நான் ஒரு மூணு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணதே ஒரு பத்து மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆல்ரெடி இது கட் பண்ணாமல் வச்சுட்டு இருந்தேன். கட் பண்ணி கட் பண்ணவே இல்லை. ஒரு வேளை வந்து நைட்டே வந்து கட் பண்ணி வச்சுட்டு இருந்தால் சீக்கிரமாக முடியும்னு நினச்சேன். பட் வந்து நைட்டு வந்து கட் பண்ண முடியல, கொஞ்சம் வேலை இருந்ததுனால கட் பண்ண மறந்துட்டேன். அதுக்கப்புறம் சரி காலையில் அவங்க ஃபோன் பண்ணாங்க, எனக்கு இன்றைக்கி வேணுங்க்கா ப்ளவுஸு, கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்க, ஒன் வீக் ஆகிடுச்சு ப்ளவுஸ் கொடுத்து அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி நம்ம எப்போ இருந்தாலும் தைச்சி கொடுக்கணும். சரி அவங்க ஃபோன் கே ஃபோன் பண்ணி கேட்கும்போது நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தா பணமும் நம்மளுக்கு சீக்கிரமாக வந்துடும் அப்படின்ற இதில் வந்து நான் வந்து சரி இன்றைக்கி ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அட் அன் டைம் வந்து ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸுமே கட் பண்ணி எல்லா நூலும் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆறு மணிக்கு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆறு மணிக்குள்ளே நம்ம ப்ளவுஸ் வந்து தைச்சி முடிச்சிடலாம் அதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். வச்சுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் எப்போவுமே இப்போ ஒரு கஸ்டமரோட ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தந்தாலும் சரி, மூணு ப்ளவுஸ் தந்தாலும் சரி, எத்தனை ப்ளவுஸ் தந்தாலும் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது எதுவோ அதை வந்து நான் ஃபஸ்ட்டு தைப்பேன். நிறைய வீடியோஸில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். பட்டு எந்த ப்ளவுஸ் இருந்தாலும் எத்தனை ப்ளவுஸ் இருந்தாலும் அதில் எனக்கு பிடிச்சது இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம கட் தைக்கலாம் அப்படின்றது என் மைண்ட் செட்டில் வந்துவிடும். அதனால் நான் வந்து இந்த மூணு ப்ளவுஸில் எனக்கு ஃபஸ்ட்டு பிடிச்சது இந்த இந்த ப்ளவுஸ் தான். அதனால் ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். எடுத்து வச்சுட்டு மடமடான்னு சீக்கிரமாக தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நூல் எல்லாமே பாபினில் ஏற்றிட்டு தைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வந்து நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் வந்து தைச்சி கொடுக்கணும்னு நினைப்போம். பட் வந்து தைக்காமலே இருப்போம். அது எத்தனை நாள் ஆனாலும் நாம் தான் தைக்கணும். அதுக்கு வந்து நம்ம ரெகுலராக தைச்சிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அதே சர்வீஸ் ஆகிடும். நம்மளுக்கு சே ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கணும், இன்றைக்கி வந்து நம்ம ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு மிஷினில் உக்காரணும் அப்படின்றது நம்மளுக்கு பழக்கம் வந்துடும். அதே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தைச்சோன்னாக்கா இன்றைக்கி வேணாம் நாளைக்கு தைக்கலாம், இன்றைக்கி முடியல, அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தைக்காமல் விட்டுருவோம். நாம் வந்து ரெகுலராக என்ன வேலை இருந்தாலும் அதையும் நாம் தான் செய்ய போகிறோம். இந்த துணி தைக்கிற வேலையும் நாம் தான் செய்ய போகிறோம். அதனால் நம்மளை விட்டால் யாரும் இந்த ரெண்டு எல்லா வேலையும் நாம் தான் செய்ய போகிறோம். நம்மளை விட்டால் யாரும் வந்து துணி தைக்கவும் போகிறதில்ல. நம்ம வீட்டு வேலையும் யாரும் வந்து நம்மளுக்கு பதிலாக வந்து செய்ய போகிறதும் இல்லை. அதனால் ஒன்று புரிஞ்சுக்கணும், எப் எப்படி இருந்தாலும் எப்போ இருந்தாலும் இந்த வீட்டு வேலையாகட்டும் சரி, துணி தைக்கிற வேலையாகட்டும் சரி, நாம் தான் தைச்சி கொடுக்கணும், நாம் தான் வீட்டு வேலை செய்யணும். அதனால் அன்னன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச ப்ளவுஸ் வந்து அட்லீஸ்ட் ஒரு மூணு ப்ளவுஸு, குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் அது தைக்கிறதுக்கு பார்க்கணும்.
அப்படி ரெகுலராக நம்ம தைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோன்னா ஒரு நாள் கூட நம்மளால் சும்மா இருக்க முடியாது. என்ன வேலை இருந்தாலும் சரி, சார் ரெண்டு ப்ளவுஸ் தைச்சி வச்சுட்டு நம்ம அந்த வேலை பண்ணிக்கலாம், ஒரு ப்ளவுஸ் தைச்சி வச்சுட்டு அந்த வேலை பண்ணிக்கலாம், அந்த வேலை செஞ்சுட்டு வந்து அதுக்கப்புறம் இன்னொரு ப்ளவுஸ் கூட தைச்சிக்கலாம் அப்படின்ற நம்மளுக்கு பழக்கத்துக்கு வந்துடும். அதனால் நான் வந்து என்னோடய அனுபவபூர்வம் அனுபவ அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, என்ன வேலையாகட்டும், என்ன வேலை இருந்தாலும் அந்த வேலையும் நாம் தான் செய்யணும், துணி தைக்கிற வேலையும் நாம் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் ரெண்டு ப்ளவுஸாவது தைச்சி வைக்கணும் அப்படின்ற முடிவுக்கு நான் வந்துட்டேன். இப்போ ரெகுலராக ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ளவுஸ் என்ன வேலை இருந்தாலும் கம்பல்சரி ரெண்டு ப்ளவுஸாக தைக்கணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டேன் நானே. நிறைய வந்து ப்ளவுஸ் என்கிட்ட வரும், பட் வந்து நானாக தான் தைக்க மாட்டேன். அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எனக்கே இந்த உண்மை வந்து புரிய ஆரம்பிச்சுது. இப்போ எப்படின்னா, நாம் வந்து ப்ளவுஸ் தைக்கிறோம், ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு அது மாதிரி தைப்போம். ஒரு பத்து பே பத்து ப்ளவுஸ் ஒருத்தர் வந்து கொடுத்துருக்காங்கன்னா அந்த பத்து ப்ளவுஸும் அட்லீஸ்ட்டு ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தைச்சா ஒன் வீக்கில் அந்த ப்ளவுஸ் பத்து ப்ளவுஸுமே தைச்சிட்டு பத்து ப்ளவுஸுமே ஊக்கு வைக்கிறதுக்கு சரியாக போகும். ஒன்று ரெண்டு தைச்சா மட்டும். அதே ஒரு நாளைக்கு மூணு நாலு தைச்சோன்னா ரெண்டு நாளைக்குள்ளே இல்லை மி மிஞ்சி போனால் மூணு நாளைக்குள்ளே அந்த ஒர்க்கை வந்து முடிச்சிடலாம். அப்படி வந்து நான் ஒரு ஒரு ப்ளவுஸும் ரெண்டு ரெண்டு ப்ளவுஸாக தைச்சி ஒரு பத்து ப்ளவுஸ் வந்து கொடுத்து அந்த பத்து ப்ளவுஸ்க்கு நம்ம காசு கையில் வாங்கினதுக்கப்புறம் எனக்கு தோணுச்சு, அடடா பத்து ப்ளவுஸ் நம்ம தைச்சோம், நம்மளுக்கு காசு வந்துடுச்சு. அதே நம்ம ரெகுலராக ஒரு நாளைக்கு இந்த பத்து ப்ளவுஸை நம்ம இன்ட்ரெஸ்ட்டோட கண்டினியூஸாக தைச்சிருந்தால் எத்தனை நாளாக தைச்சிருப்போம் அப்படின்னு நான் ஒரு கணக்கு போட்டேன். நம்ம ரெகுலராக தைச்சிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அந்த டயர்டு இல்லை போர் அடிக்கிறது நம்மளுக்கு வராது. அதை வந்து இனிமேல் வந்து ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து இந்த பர்பிள் ப்ளவுஸு. அந் ஃபஸ்ட்டு தைச்ச ப்ளவுஸ் வந்து நார்மல் நெக்கு தான் வச்சுருக்கேன். பட் இந்த ப்ளவுஸ் வந்து பைப்பிங் கொடுத்து தைச்சிருக்கேன். இதில் வந்து லைட்டாக க்ரீன் கலர் ஆட் ஆனதுனால நான் வந்து வேறு சில்க் காட்டன் கிளாத் வந்து க்ரீன் என்கிட்ட இருந்துச்சு, அதை வச்சு நான் வந்து பைப்பிங் கொடுத்துருக்கேன். ஆஃப் ஸ்லீவ்லேயே குட்டியாக பஃப் கொடுத்து தைச்சிருக்கேன். சூப்பராக இருக்குது இந்த ப்ளவுஸு. கலர் காம்பினேஷன் ஆகட்டும் சரி, ஸ்டிச்சிங்கும் நீட்டாக வந்தது. அதே மாதிரி இந்த ப்ளவுஸும் ரெட் கலர் பைப்பிங் கொடுத்துருக்கேன். ஏன்னா இதில் ரெட்டு கலர் வந்து மிக்ஸ் ஆகி வந்துருக்கிறதுனால ரெட் கலர் பைப்பிங் கொடுத்து நான் தைச்சிருக்கேன். நார்மல் ப்ளவுஸ் தான், எந்த ஒரு டிசைனும் கிடையாது. பட்டு பைப்பிங் மட்டும் நான் கொடுத்து தைச்சிருக்கேன். பாருங்கள், கிளாத் பைப்பிங் தான் கொடுத்துருக்கேன், த்ரெட் பைப்பிங் கொடுக்கல. ஆனால் நீட்டாக த்ரெட் பைப்பிங் கொடுத்த மாதிரியே வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. ஹூக் மட்டும் வைக்க வேண்டிய பேலன்ஸ் இருக்குது. அந்த வேலையை நம்ம முடிச்சிட்டோன்னா அவங்களுக்கு வந்து சாயந்தரத்துக்குள்ளே கொடுத்துடலாம். இப்போ வந்து நான் காலையில் ஒரு பத்து மணிக்கு உக்காந்தேன். அப்படி இப்படி நம்ம வேலை பண்ணிவிட்டு டீ அப்பப்போ நான் வச்சு குடிப்பேன். ஒரு நாளைக்கு ரெண்டு நாலஞ்சு டீயாவது குடிப்பேன் எனக்கு. அதுவும் ஒரு ஒரு கிளாஸ், நிறைய குடிக்க மாட்டேன். ஒரு சின்ன கிளாஸில் ஒரு ஆஃப் ஆஃப் தான் நான் குடிப்பேன். ஒரு அரை கிளாஸில் ஒரு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி ஒரு நாளைக்கு குடிப்பேன். அப்படி குடிச்சிட்டு இந்த மூணு ப்ளவுஸும் ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஊக்கு மட்டும் வைக்கணும். இப்போ வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டி தான் ஆகுது. அவங்க சிக்ஸ் ஓ கிளாக் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு டீ வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ஊக்கு வச்சு வச்சுட்டோன்னா நம்மளுக்கு வேலையாகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye, thank you.